காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே பெரியவர் வாழ்க்கையிலிருந்து ஒவ்வொரு நாளும் பலவிதமான ரசமான சம்பவங்களை நாம் சிந்திக்கிறோம். அந்த சம்பவங்கள் நமக்குள்ளே இருக்கக்கூடிய பலவிதமான குழப்பங்களுக்கு விடையாக இருக்கிறது. மனதிற்கு உற்சாகம் தருகிறது, தெளிவை தருகிறது, வழிகாட்டியாக இருக்கிறது. என்னை பார்க்கின்ற பலரும் தங்களுடைய மகிழ்ச்சியை இது போன்ற வார்த்தைகளில் சொல்லி என்னிடம் பதிவு செய்கிறார்கள். எல்லா புகழும் இறைவனுக்கே என்று சொல்லுவது போல இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக கிடைக்கின்ற எல்லா பெயர், புகழ், பெருமை அனைத்தும் பெரியவருக்கு தான். அந்த வகையில் இன்றைய தினம் ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். பெரியவர் போன்ற ஞானியர்கள் அவர்களுடைய வார்த்தைகளுக்கு எவ்வளவு சக்தி அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். ஒரு ஒரு நாள் சம்பவம். அந்த ஒரு நாள் சம்பவம் மகான்களுடைய வாயில் இருந்து வருகின்ற வார்த்தைகள் வெறும் ஒலி சப்தம் அல்ல அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துகிற, நம்மை பிரமிக்க வைக்கிற ஒன்று. நாம் எவ்வளவோ பேசுறோம், நாம் பேசுவதெல்லாம் பேச்சா? நம் சொல்லுக்கு ஒரு சக்தி எப்பொழுது வரும் அப்படின்னா, நமக்குள்ளே தெய்வம் நிரம்பி ததும்பும் போது, நமக்குள்ளே வெளிச்சம் உண்டானால்தான் வார்த்தையில வெளிச்சம். இதைத்தான் பாரதி சொன்னான், உள்ளுக்குள் ஒளி உண்டாயின் வார்த்தைகளில் அது தெரியும். எத்தனை பேர்கிட்ட பேசினாலும் தெளிவாக சிலர் கருத்துக்களை சொல்லும் பொழுது நாம் அப்படியே அந்த பேச்சில் லயித்து நம்மை மறந்து விடுகிறோம். உள்ளத்து ஒளிதான் அவர்களிடம் வார்த்தையாக வெளிப்பட்டு கவர்ந்து இழுக்கிறது. பேச்சுக்கு ஒரு பெரிய சக்தி, சொற்களுக்கு மிகப்பெரிய சக்தி. இதுல பொழுதை போக்க உதவுகிற பேச்சு அப்படிங்கிறது ஒன்று, வாழ்க்கையை புரிந்து கொள்ள வைக்க உதவுகிற பேச்சு அப்படிங்கிறது ரெண்டு. எல்லாத்துக்கும் மேல ஞானத்தை தருகிற, வியப்பை தருகிற பேச்சு அப்படிங்கிறதும் உண்டு. இன்னைக்கு அதை பத்தி தான் பார்க்க போறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாவது வருடம் பெரியவர் சன்னியாசி ஆகி மிகச்சரியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல அவர் சன்னியாசத்துக்கு வர்றார். அப்போ முப்பத்தி மூணு இருபத்தி ஐந்து வருடங்கள் முடிந்துவிட்ட ஒரு நிலை. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் காஞ்சிபுரத்தில் இருந்து நடந்தே காசிக்கு செல்லுகிறார் பெரியவர்.
ஒரு பெரிய யாத்திரை போற வழியிலெல்லாம் மடத்து அன்பர்கள் தங்கி செல்வதற்கு ஏற்பாடுகள் செய்திருக்கிறார்கள். இது ஒரு வாய்ப்பு அவர்களுக்கு. பெரியவருக்கும் தேசம் முழுக்க நடந்தோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம். அப்படி நடந்து செல்லும் பொழுது பல மாகாணங்கள், ஆந்திரா வருகிறது, அதற்கடுத்து மகாராஷ்டிரா, இப்படி வரிசையா மா பல மாகாணங்கள், அங்கெல்லாம் வசிக்கிற மக்களை சந்திக்கிற ஒரு வாய்ப்பு, அவர்களுக்கு அனுகிரகம் செய்கிற ஒரு சந்தர்ப்பம், இதெல்லாம் இதனால கிடைக்கிறது. அந்த வகையில் காசியை நோக்கி பயணிக்கையில் ஆந்திரா வழியாக பயணிக்கும் பொழுது ஒரு நாள் மடம் அப்படின்னு சொன்னாலே ஒரு கூட்டம். இதுல மனிதர்கள் மட்டுமல்ல, மடத்துல கோபூஜை செய்வதற்கென்று பசு இருக்கிறது, அதே போல அஸ்வ பூஜை செய்வதற்கென்று குதிரை இருக்கிறது. இது போக ஒட்டகம், யானை, இவைகளெல்லாமும் மடத்திலே இருக்கிறது. ஒரு யாத்திரையின் பொழுது முதல்ல இவர்கள்தான் இந்த இந்த இவைகள் தான் முதல்ல ஊர்வலத்துல வரும். எப்பொழுதுமே இப்ப ராஜா வராருன்னு சொன்னா பராக் என்று சொல்லிக்கொண்டோ அதை முத்தளம் தட்டி கொண்டோ முரசு ஒலித்து கொண்டோ முன்னாடி ஒருத்தர் வருவார்கள் மக்களை தயார் செய்வதற்கு. அதுபோல மடம் ஒரு இடத்துக்கு போகிறது அப்படின்னு சொல்லும் பொழுது முன்னாடி யானை, அதுக்கு பின்னாடி பசு, அதற்கு பின்னாடி குதிரை, அதுக்கு பின்னாடி ஒட்டகம் அப்படின்னு இவைகளெல்லாம் செல்ல மடாதிபதியும் மந்திர கோஷங்கள் இட்டுக்கொண்டு அவரோடு தொண்டர்கள் புடை சூழ நடந்து போறது அப்படிங்கிறது தான் வழக்கம். இவைகளையெல்லாம் கொண்டதுதான் அந்த அமைப்பு. இவர்கள் இருப்பது இந்த உலகத்திற்கு நல்வழிகாட்ட. ஒவ்வொரு ஊர்லையும் பெரியவர் தங்கி அந்த பூஜைகள் செய்து அந்த ஊரில் இருக்கின்றவர்களை சந்தித்து அந்த மக்களை சந்தித்து அவர்களிடம் உபன்யாசம் செய்து பல அரிய கருத்துக்களை சொல்லி அவர்களை நல்வழிப்படுத்தி கொண்டு இப்படியே போயிட்டே இருக்கார். அது ஒரு அமைப்பு. அந்த அமைப்பை சார்ந்தவர்கள் முதல்ல பெரியவர் சொல்றபடி கேட்டு நடக்கின்றவர்களாக இருக்கணும். அவர்களும் காத்தால நாலு மணிக்கு எழுந்துருவாங்க. மடத்து உணவு ரொம்ப எளிமையான உணவு, அதை சாப்பிட்டு கொண்டு பெரியவர் காட்டிய வழியில் நடக்கின்ற சீடர்களாக முதலில் அவர்கள் இருப்பார்கள். அடுத்தது நிறைய கடமைகள் மடத்துக்குன்னு சொல்லிட்டு இருக்கு. அதனாலதான் ஆதிசங்கரர் மடத்தை ஸ்தாபிதம் செய்தார். ஒரு அமைப்பு அப்படின்னு வந்துட்டா அந்த அமைப்புக்குள்ள பலதரப்பட்டவர்கள் இருப்பார்கள், சீடர்கள் இருப்பார்கள், வேதம் சொல்லுகிற வேதாத்திகள் இருப்பார்கள், சமையல்காரர் இருப்பார், அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் பராமரிக்கின்றவர் என்று ஒருத்தர் இருப்பார், வரவு செலவு பார்க்கிற கேஷியர்னு ஒருத்தர் இருப்பார், இவர்களை அத்தனை பேரையும் ஒட்டுமொத்தமாக கண்காணிக்கிற மேலாளர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். இதெல்லாம் தானா வந்துடும். ஒரு அமைப்புன்னு வந்தா இவைகள் வந்துவிடும். காஞ்சி மடத்திலையும் இதெல்லாம் இருந்தது. யாத்திரையின் போது ஒரு நாள் கையில் இருக்கக்கூடிய எல்லாம் செலவாகி விட்டது.
இன்னும் சொல்ல போனால் யானை, குதிரை, ஒட்டகம், பசு இவைகளுக்கே சரியா போச்சு. யானை எவ்வளவு சாப்பிடும் தெரியும், பசுவுக்கு புல்லு வாங்கி போடணும், ஒட்டகத்துக்கு அதுக்கு தகுந்த தீனியை தரணும், குதிரைக்கும் அப்படிதான் கொள்ளு. இவைகளை பராமரிக்கிறோம் இல்லையா? மடம் என்பது வங்கியோ கோடிக்கணக்கான பணத்தை வைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய அமைப்போ அல்ல, அது ஒரு ஆன்மீக கட்டமைப்பு. பெரியவர் அடிக்கடி சொல்லுவார், அருள் பெரிதாக இருக்க வேண்டும், அதற்குள் பொருள் அடங்கி இருக்க வேண்டும் தவிர பொருள் பெரிதாக இருந்து அந்த பொருளுக்குள்ள அருள் ஒரு ஓரத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். வரவுக்கும் செலவுக்கும் சரியா இருக்கணும். மடத்துல அக்கௌண்டன்ட் கிட்ட ராத்திரி அந்த கல்லாப்பெட்டி இருக்கு இல்லையா, அதுல பன்னெண்டு ரூபா தான் இருக்கலாம், அதுக்கு மேல இருக்கக்கூடாது, இருந்தாலும் அது மடம் இல்லை அப்படின்னு வரான். அப்படின்னா எவ்வளவு எளிமை. அதனால பெரிய அளவுல பயணத்தின் போது நிறைய செலவாகி கையில பணம் இல்லை, செலவு பண்றதுக்கு என்ன பண்றது அப்படின்னு தெரியலன்னும் பொழுது அப்ப யார்கிட்ட போய் சொல்லுவோம்? பெரியவர்கிட்ட தானே சொல்லுவோம். பெரியவா இந்த மாதிரி ஒண்ணுமே இல்லை, தீர்ந்து போச்சு, இனிமே வந்தா தான் அப்படின்னு சொல்லி மேலாளர் போய் பெரியவர்கிட்ட இருப்பை சொல்லி கவலைப்படுகிறார். அந்த நான் சொன்னேன் இல்லையா தொடக்கத்திலேயே, சொற்கள் எல்லாம் சொற்கள் அல்ல, மகான்கள் சொல்லுகின்ற சொல்லுக்கு பெரிய சக்தி உண்டு அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இப்ப அந்த சொல்லைத்தான் பெரியவர் சொல்ல போகிறார். என்ன சொன்னார் தெரியுமா? அவதானே எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் படி அளக்கிறா, நமக்கும் அளப்பா, நீ போய் உன் வேலையை பார் அப்படின்னு சொல்லிட்டார். இந்த படி அளத்தல் அப்படிங்கிற அந்த வார்த்தை இருக்கு இல்லையா, அதுதான் இதுல. அது நாமளே நிறைய பேர் நம்ம சொல்லி கேட்டிருக்கோமே, பலர் நம்ம காதுல சொல்லி கேட்டிருக்கோம் இல்லையா, அவன் தான் நமக்கெல்லாம் படி அளக்கிறான் அப்படின்னு எத்தனையோ முறை எவ்வளவோ பேர் சொல்லி கேட்டிருக்கிறோம், நாமளே சொல்லியிருக்கோம் இல்லையா? இறைவனுடைய கருணையினால் தானே நாம் சாப்பிட்டு உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? நாளைக்கே மிக வெப்பம் ரொம்ப அதிகமாகி பயிர்கள் எல்லாம் விளையாமல் போய் பஞ்சம்னு ஒண்ணு வந்தா என்ன ஆறுது? இந்த மாதிரி இந்த உலகம் பல பஞ்சங்களை சந்தித்து பட்டினியோடு இறந்து போனவர்கள் உண்டு. அப்பதான் தெரியும் இவ்வளோ நாளா நாம எவ்வளவு கருணையில இருந்திருக்கோம். வயிறார சாப்பிட்டு மிச்ச சாப்பாட்டை என்ன பண்றதுன்னு தெரியாம திகைத்த கட்டங்கள் எல்லாம் அப்பொழுது நினைக்கும் பொழுதுதான் தெரியும் இறைவன் எவ்வளவு கருணை மிகுந்தவன் அப்படிங்கிறது. அந்த மாதிரி ஒரு நிலையை பார்க்காததுனால நமக்கு அதெல்லாம் தெரியறது இல்லை. சரி, அவ படி அளப்பா அப்படின்னு பெரியவர் சொன்னார் இல்லையா, அவள் அளந்தாளா? எப்படி அளந்தாள்? நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.